அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Z D I top model T N seventy three. நம்ம லோக்கல் வண்டி, ராணிப்பேட்டை வண்டி. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels, நாலு டயரும் பாருங்கள், சும்மா நச்சுன்னு இருக்கும். பாடி லைன் அவுட்லுக்கெலாம் தெளிவாக இருக்கும். ஜெட்டிஐ ஒரு டாப் மாடல் வேரியண்ட்டு. நிறைய கஸ்டமர் இந்த வண்டி மட்டும் வீடியோ கேட்டிருந்தீங்க. பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி. அலாய் வீல்ஸு, ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். ஒரு பதினெட்டு டு இருபது தாராளமாக மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, நமக்கு சேஃப்டிக்கு ஏர் பேக் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. டாப் ஏசிலேருந்து எல்லாமே வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். வண்டி கலர் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே கலர் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஆறு ரூபா ஆறே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. உங்களோட சப்ளையருக்கோசம் ஆடி ஆஃபர் உங்கள் பாலா கார்ஸில் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் sir. Maruti Ertiga Z D I top model, ஒரு சூப்பரான வண்டி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். செவன் சீட்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி கிட்டே இருக்குது. பாருங்க, பொலேரோ இருக்குது, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது, ஷெவர்லெட் என்ஜாயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது, எர்டிகா மூணு வண்டி இருக்குது. பொலேரோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று லேட்டஸ்ட்டு பொலேரோ ஒன்று வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் மகேந்திரா குவாண்டா இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் லேட்டஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜெட்டிஐ டாப் மாடல் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் டிசைர் இருக்குது. ரெனால்டு குயிட்டு கேட்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி வந்துருக்குது. நிறைய வண்டி வந்திருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். எர்டிகா மிஸ் பண்ணாதீங்க. வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ஓஎல்எக்ஸ் எதில் பார்த்தாலும் சரி, ஆறு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.